This video sponsor by BuyMote app. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் வீட்டில் இருந்தபடியே BuyMote app மூலியமாக நம்மளுக்கு என்னென்ன பிராண்ட் வேணாலும் நம்ம செக் பண்ணி வாங்கிக்க முடியும்.
நம்ம வீட்டிலேயே இருக்கிற பாலாடையிலேருந்து நெய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பாலாடையிலேருந்து நெய் எடுக்கும்போது, வெண்ணெய் எடுக்கும்போது 100% ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வெண்ணெயை யூஸ் பண்ணி நம்ம கேக் செய்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். நான் கேக்லாம் செய்யும்போது இந்த வெண்ணெயை எடுத்து கேக் செய்யவும் பயன்படுத்திக்குவேன். பாலாடையை நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி தான் எடுக்கணும். நான் 1.5 மந்த் எடுத்து வச்சுருந்த பாலாடை 3 பாக்ஸில் இருக்குது. இதை வந்து நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் நார்மலாக நைட்டு மாற்றி வைக்கிறேன், மறுநாள் காலைல செய்கிறதுக்கு. இப்போது பாலாடையை நான் இப்படி தான் ஸ்டோர் பண்ணுவேன் ஒரு சின்ன பாக்ஸில். நான் டெய்லி ஃப்ரீசரில் வைக்க மாட்டேன். இது மாதிரிக்கு ஒரு பாக்ஸில் 1 வீக் கலெக்ட் பண்ணுறதை எடுத்து ஃப்ரீசரில் பாக்ஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை கழுவிட்டு மறுபடியும் 1 வீக் எடுத்து வச்சு அப்படி தான் வைப்பேன் நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து. இப்போ 3 பாக்ஸ் எடுத்து வச்சாச்சு. பாலாடையை எப்பொழுதுமே கைப்படாமல் நம்ம எடுத்து வைக்கணும். ஸ்பூனால் எடுத்து தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் பாக்ஸில். நம்ம நார்மலாக பாலை ஃபில்டர் பண்ணும்போது கம்மியாக தான் ஆடை இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுத்தோம்னா அந்த பாலில் ஆடை அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில், பெரிய மிக்சி ஜாராக எடுத்துப்போம், சின்னதை யூஸ் பண்ண முடியாது. இதில் ஒரு கால் பாக்ஸ் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் இப்போ புதுசாக வெண்ணெய் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கால் பாக்ஸ் அளவு எடுத்து சேர்த்துருக்கேன் மிக்சி ஜாரில் கால் அளவு. இதில் நம்ம 2 நல்லா பெரிய டியூபாக ஐஸ் டியூப் போட்டுட்டு நிறையவே சேர்த்துக்கலாம் கொஞ்சம். அது போல் ஐஸ் வாட்டரும், நம்ம ஐஸ் வாட்டரும் ஐஸ் தண்ணி நிறையா எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இதில் கால் அளவுக்கு எடுத்திருக்கேன்னா முக்கால் அளவுக்கு தண்ணியும் ஐஸ் டியூப்பும் போட்டிருக்கேன். இதை ஒரு 1.5 மினிட்லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நம்ம அடிக்கலாம். இப்போ இதை நல்லா கவனித்து பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு அடிக்கும்போது மேலே ஜாரில் தெரியுது, மேலே வரைக்கும் வருது. கொஞ்சம் லேட்டாக லேட்டாக நம்மளுக்கு திருப்பி அது டவுன் ஆகும். மேலே வரைக்கும் வர்றது கீழே குறைஞ்சிக்கிட்டே போகும். ஏன்னா நம்மளுக்கு ஆடை கிடைக்க ஆரம்பிச்சிரும், பால்லேருந்து வெண்ணெய் வர ஆரம்பிச்சிரும். அப்போது மேலே இருக்காது, நம்மளுக்கு அது அரைக்கும் போதே தெரியும், ஒரு மாதிரி ஷேக் ஆகும். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்க, ஓரளவுக்கு தெரிஞ்சு வந்திருக்கு வெண்ணெய் தனியாக. இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் அடிக்கும்போது நம்ம மேலே அந்த மூடியே க்ளீன் ஆகிடும். ஏன்னா அந்த தண்ணி வந்து பால் வந்து மேலே மறுபடியும் அதில் ஃப்ரெஷ்ஷாக அடிக்கும். இப்போ பாருங்க, கீழே போயிட்டு திருப்பி மேலே வரும். 1.5 மினிட்லேருந்து 2 மினிட்ஸ் தான் ஆகும் இதை அடிக்கிறதுக்கு. இடையில வேணால் நம்ம தண்ணி கம்மியாக இருந்தால் இப்போ பாருங்கள் ஃபுல்லாகவே அது க்ளீன் ஆகிடுச்சு, மேலே வரைக்கும் மறுபடியும் வந்துடுச்சு. இந்த டைமிங்கில் நம்ம ஆஃப் பண்ணிட்டு பார்த்தோம்னா வெண்ணெய் தனியாக திரண்டு வந்துடும். இங்கே பாருங்கள், வெண்ணெய் தனியாக வந்துடுச்சு. மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்கும் போது அது வெளியில் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால டைட்டாக மூடியை போல் நம்ம இதை ஒவ்வொரு பேட்சாக அடித்து எடுத்துக்கலாம்.
இது பிடிச்சிக்கணும்.
இப்போ இதை நம்ம ஐஸ் வாட்டரில் போட்டுக்கலாம். நார்மல் வாட்டர்லையும் சேர்க்கலாம். அப்படி சேர்க்கும் போது நம்மளுக்கு கையில் ஒட்டுறது மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஐஸ் வாட்டரில் சேர்த்தா ஒட்டாது. இப்போ இது செகண்ட் பேட்ச் அடிச்சிருக்கேன்.
இந்த டைம் நம்ம அதிகமாக பாலாடை எடுத்திருக்கேன், தண்ணி ஆனால் கம்மியாக சேர்த்துருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. இப்போ பாருங்கள், க்ரீமியாட்டம் இருக்குது. ஒரு நிமிஷம் அடிச்சுட்டு நம்ம பார்த்தோம்னா இது மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் ஐஸ் வாட்டரும் ஐஸ் டியூபும் சேர்த்துக்கணும். சேர்த்து நம்ம அடிக்கும்போது இது மாதிரி இப்போ ரெண்டாவது டைம் அதிகமாக சேர்த்ததுனால நம்மளுக்கு வெண்ணெயும் அதிகமாக கிடைச்சிருக்கு. நம்ம அடிக்கும்போது எப்பொழுதுமே மிக்சி ஜார் வந்து கூலிங்காக இருக்கணும். நம்ம தொடும்போது அது ஹீட் ஆகக்கூடாது. ஹீட் ஆகுறது மாதிரிக்கே இருந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் ஐஸ் டியூப் சேர்த்து அடிச்சுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம அடித்து எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு 2-3 வாட்டி தண்ணியில் அலசி எடுக்கணும். இப்போ நான் ஒரு 4 டைம் தண்ணி, 1 time, 2 time, 3 time, 4 time இது மாதிரிக்கு வந்து நம்ம அலசி எடுக்கும்போது நம்ம அந்த பால் வாடை இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இது மாதிரிக்கு அந்த தண்ணி கலர் மாறுது பாருங்க, ஒயிட்டாக அந்த பாலோட இது வந்து அதில் கலக்கும். அது மாதிரிக்கே இல்லாமல் வரணும் நம்மளுக்கு வாட்டர். அப்போ தான் நெய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்மளுக்கு. அதுக்காக தான் இது மாதிரிக்க 4 டைம் அலசிக்கிறேன். 2 டைம் வந்து நான் ஐஸ் வாட்டரில் அலசிட்டு அதுக்கப்புறமா நார்மல் வாட்டரில் இது போல் நம்ம கையால் நம்ம அதை பிசைஞ்சு விடும்போது அதில் உள்ள அந்த இதெல்லாம் போயிடும். அந்த பாலோட ஸ்மெல்லு போய் நம்மளுக்கு நெய் நல்லா வாசனையாக இருக்கும். இது போல் நம்ம செஞ்சுட்டு 2 டைம் வந்து நார்மல் வாட்டரில் செய்கிறேன். நீங்கள் ஐஸ் வாட்டர்லேயே செஞ்சுக்கலாம். இது போல் இப்போ வெண்ணெயை உருக்கி எடுத்தாச்சு. இப்போ இந்த பாருங்க, 4 டைம் நான் கழுவிருக்கேன். இப்போ அவ்வளோதான், வெண்ணெய் எடுத்தாச்சு. இப்போ இதை நெய் உருக்கிடலாம் நம்ம. இப்போது நம்ம ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம இதில் செஞ்சு உருக்கி எடுத்துடலாம். இது நல்லா மெல்ட் ஆகட்டும். அடி பிடிக்காமையும் பார்த்துக்கணும். ஏன்னா அதில் அந்த பாலோட இது இருக்கும், அதனால அடி பிடிக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் குறைச்சி வச்சு சிம்மில் வச்சு நம்ம செய்யலாம். இங்கே பாருங்கள், நல்லா திரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இதில் அங்கனைக்கு அங்கே சின்ன சின்னதாக அந்த பாலோட அந்த தெரியுது பாருங்கள், அதெல்லாம் ஃபுல்லாகவே அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நம்ம அடுப்பை ஃபுல்லாக இது வந்து இந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக இருக்கிறதுனால நான் ஃபுல்லில் வைக்கல, சிம்மில் வச்சுருக்கேன். ஏன்னா இதை நான் கூட வைக்கும்போது நெய் சில சமயம் பொங்கி ஊற்றிடும், அப்படியே எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். பெரிய பாத்திரமா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பொங்காது, நம்ம கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். இப்போ முருங்கை இலை ஒரு 3 கொத்து முருங்கை இலை எடுத்து வச்சிருக்கேன். நம்ம உருவி போடாமல் கொத்தா போடும்போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால வந்து நான் கொத்தா எடுத்து போட்டிருக்கேன். இது இல்லாதவங்க கருவேப்பிலை போடலாம். இப்போ அதை எடுத்து பார்க்கும்போது அந்த சின்ன சின்ன திப்பியாக இருக்கிற நெய்யில் வந்து வெண்ணெயெல்லாம் கிடக்கிறது, அந்த பாலாடையெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அந்த மாதிரிக்கே வர்ற ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அது ரொம்ப கோல்டு கலரில் வந்துடுச்சு அப்படின்னா கருக ஆரம்பிச்சிரும் நெய். அதனால அதை நல்லா பார்த்துக்கணும். நம்ம ஹோம்மேடாக செய்யும்போது பாலாடை எடுத்து செய்யும்போது இந்த மாதிரிக்கே வரும். இப்போ இந்த நான் முருங்கை இலையை எடுத்துடுறேன். கொத்தா போடும்போது நம்மளுக்கு எடுக்கவும் ஈஸியாக இருக்கும், எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம அதிகமாக வைக்கும்போது இது போல் பொங்கி ஊற்றிரும். இங்கே பாருங்கள், லைட்டாக கோல்டு கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம்.
கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம இதை ஃபில்டர் பண்ணுறோம். ஃபில்டர் பண்ணும்போது அடியில் அந்த சக்கை இருக்கும். அதையும் நம்ம உடனே வந்து அப்படியே வச்சு ஒரு கரண்டியை வச்சு அமர்த்தி விடும்போது அதுலேருந்தும் நெய் நிறையா வரும். கொஞ்சம் லேட்டாக அமர்த்தி விட்டுக்குவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நெய்யெல்லாம் வந்து அதுலேயே அப்படியே மெல்ட் ஆனது இப்போ வந்து ஹீட்டாக இருக்கும். அதனால நம்ம அதை கரண்டியை வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது கீழே நெய் வரும். இல்லை நம்ம கொஞ்சம் லேட்டாக பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் கழிச்சு அதை அமர்த்தி பார்த்தீங்கன்னா நெய் இருக்காது. ஏன்னா நெய் உறைஞ்சிரும், அப்புறம் வராது. ஹீட்டாக இருக்கும்போதே அதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த எடுத்துருக்கு பாருங்க, மேலே இப்போ அந்த ஃபில்டர் ஆகி வருது இல்லை வடிகட்டியில், அது இதை நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணி உடனே அந்த டைமிங்லேயே இளஞ்சூடாக இருக்கும்போதே நம்ம அதை செஞ்சிடணும். இப்போ எனக்கு அந்த ஒரு சின்ன வாளி ஃபுல்லாகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பாத்திரத்துலேயும் கொஞ்சம் எடுத்துட்டு இது போல் நான் கரண்டியால் அமர்த்தி விடுறேன். இப்போ இருக்கிற நெய்யும் அதில் ஃபில்டர் ஆகிடும். இப்போ நெய் நம்மளுக்கு கிடச்சிடுச்சு. ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் பண்ணால் கண்டிப்பாக நம்மளுக்கு நெய் கிடைக்கும். இது மறுநாள் காலைல எடுத்த கிளிப்பு. இப்போ தான் உரைய ஆரம்பிச்சிருக்கு. நான் நைட்டு செஞ்சேன், மறுநாள் காலைல இது உறைஞ்சிருக்கு. இப்போ தான். இப்போ அது அன்னைக்கு ஈவினிங் பார்க்கும்போது ஓரளவுக்கு மறுபடியும் உறைஞ்சிருக்கு. இது ஃபுல்லாகவே உரைய ஆரம்பிச்சிடும். நம்ம தேவைப்படும் போது ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.